அப்படி பாப்பா விளையாடியாலோ? ஏய் சன் அம்மு அக்காவை அடிச்சா சம்மதி. அக்கா எவ்வளோ அழகா ஜாலியாக விளையாடியா. என்ன ஃபோன் எடுத்து சின்ன ஒரு என்ன அவன் சண்டைக்கு வர சின்ன பெரிய பெயிண்ட் அடிக்காவே.
அக்கா அண்ணா அண்ணா.
அடிக்கட்டுமா இப்போ தங்கச்சி கொஞ்ச நேரம் அடிக்கட்டுமா, பாவம் அழுவா.
Banana banana Balu.
இவன் வெறும் கேடி பத்துக்கா இவன். பாப்பா கொஞ்ச நேரம் கூட இந்த பேர் அழியா பாரு. அக்கா தாங்க அழியாமா கொஞ்ச நேரம் ஃபோன் கொடு.
ம்
இந்த ஃபோன் வச்சுக்க. பத்தியா பாசக்காரி. இப்போ பெயிண்ட் அடிப்பா வரைக்கும் இந்த இங்க எப்பா எப்பா
அக்கா பாரு. இது தொட்டு
சொல்லிக் கொடுமா அம்முட்டி, சொல்லிக் கொடு பாப்பாக்கு.
இது சொல்லு.
இரு சம்மதி அக்கா சொல்லி தருவா உனக்கு.
அக்கா அக்கா சொல்லி தரி.
ஆ இப்போ அக்கா கிட்ட போய் சொல்லி தருவா. எடக்கு பண்ணாமல் சொல்லிக் கொடு. ஆ
வேற கேம் உள்ள போயிட்டா.
அக்கா சொல்லி தரி.
இது வேற கேம்மா, அப்போ வச்சு தரேன் கொண்டா. அப்போ வச்சு தரேன். சம்மதி நீ சேட்டை பண்ணாத அக்கா எவ்வளோ பா தூர போலேன் அப்படி தான் வச்சுட்டேன். இந்தா பெயிண்ட் அடி. இரு அக்கா சொல்லி தருவா.
அக்கா சொல்லி தரி கொண்டா. அக்கா சொல்லி தரி. இது அக்கா சொல்லி.
ஆ கலர் எப்படி அடிக்கணும்னு சொல்லிக் கொடுமா. சொல்லிக் கொடு பாப்பா வந்துட்டா பாரு.
இது தொட்டு இந்த கலை.
ஆ கரெக்டு.
நான் ஐ
சொல்லி கொடுமா பாப்பாக்கு. இன்னும் பாப்பா அழியா பாரு. அக்கா தாங்க எங்க
ஆனா ஐ நைட்டி.
கிறுக்கு பையல சொல்லி கொடுக்க என்ன இல்லை நான் அடிக்கங்க இப்போ.
பாப்பாக்கு சொல்லிக் கொடு.
ம்
அக்கா அக்கா சொல்லி கொடுத்து. அக்கா சொல்லி கொடுத்து.
காத்த சொரிஞ்சிட்டான். இந்த ஒரு அழியா பாரு.
கடுப்பாயிட்டா.
சம்மதி கிட்ட சம்மதி மடியில வச்சு சொல்லிக் கொடு. அம்மோ சம்மதி மடியில வச்சு சொல்லிக் கொடுமா. பாவம் உன்ன பாரு பாப்பா அழியா பாரு. நம்ம பாப்பா இல்லை இங்க பாரு பாம்பால பாத்ரூம் கோடியா பாரு. நீ சொல்லிக் கொடுக்கலன்னு. சம்மதி இங்க வா. சம்மதி இங்க பாரு. இல்லை இங்க பாரு. ஏ
அக்கா அக்கா சொல்லி.
சம்மதி இங்க பாரு. சொல்லி தர மாட்டேங்க அவ்வளோமா அக்கா.
அக்காட்ட போன வாங்கு ஷன்.
அக்காட்ட ஃபோனை அப்பு.
வேலை
சம்மைக்கு ஒரு ஃபோனை வாங்கு. ஃபோனை வாங்கு. போ ஃபோனை வாங்கிட்டு வா. சண்டை போட்டு வாங்கு. ஒரு அடி போடு. சண்டை போட்டு வாங்கு. சண்டை போட்டு வாங்கு. அக்காவுக்கு ஒரு அடி போட்டு வாங்கு. அடி போடு. போடு. அடி போடு. போடு அடி போடு. போ ஒரு அடி போட்டு வாங்கு. போ ஒரு அடி போட்டு வா.
அக்காக்கு அடிபடு, அக்காக்கு அடிபடு.
அடி போட்டு வாங்கு. முடி பிடிச்சி இல்லை. போடு அடி. போடு அடி. போடு அடி.
அக்கா அடிச்சுட்டு. அக்கா அடிச்சுட்டு.
நீ கொடுக்கலன்னா அடிச்சு விடுவாவ. அம்முட்டி என்ன பிறகு என்னதெல்லாம் நோண்டாத சம்மதி.
அக்கா வடக்கு தரி. நீ
நீ விளையாட அக்கா வேற வச்சு தருவா. இரு சம்மதி. அப்படி அக்காட்ட அடிபடு, முடி பிடிச்சிரு. ஒரு அடிபடு அக்காக்கு, அடிபடு போடு. முடி தெரிது வர இவனுக்கு கல்ல வேலுக்கு.
ஏய்.
சம்மதி முடி பிடிச்சிலு போ. வச்சு கொடு சொக்கா அக்கா அக்கான்னு வச்சு கொடு பாப்பாக்கு. என்ன பேரு? ஒரு அடி போடுமா சம்மதி, ஒரு அடி போடு. தாஜுல முடி பிடிச்சிலு. இல்லை இல்லை அவனு முடி பிடிச்சி இல்லை அவனு. எப்படி கண்ணாடியில் நம்ம முடி பிடிச்சிலு. அடிபடு அவனுக்கு, அடிபடும். ஏ நீ ஒரு அடிபடு. முடி பிடிச்சி இல்லை தாஜுல் இல்லை அவனு. ஆ உம்மா கொடுத்துரு, உம்மா கொடுத்துரு பாப்பாக்கு. உம்மா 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 சூப்பர். அக்கா தங்கச்சி பாசம் சூப்பர்.